வணக்கம் மதுரை மக்களை, இன்றைக்கி என்ன மதுரை ஜாப் அப்டேட்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில், மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷரே அப்ளை பண்ணலாம். மேல் தான். 13,000 வந்து 15,000 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங்கே பைக் அண்ட் லைசன்ஸ் மட்டும் வச்சுருந்தா போதும். அதர் டிஸ்ட்ரிக்ஸ்னாலும் ட்ராவல் பண்ண அவைலபிளாக இருந்துக்கணும். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மதுரை பழங்காநத்தமில் இருக்குது. ப்ளஸ் 13 to 15 போக இன்சென்டிவ்ஸும் அலவன்சஸுமே தராங்க. அடுத்து வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஓரியன்ட் மெட்டீரியல் சப்ளை பண்ணுற கம்பெனியில் சூப்பர்வைசர் கம் அட்மினுக்கு கேட்டிருக்காங்க. மேல் தான் எலிஜிபிள். சேல்ரி 15 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா 8:30லேருந்து 8 ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். பேசிக்காக வந்து அங்கே இருக்க ஒர்க்கர்ஸை ஹேண்டில் பண்ணுறது, அவங்களோட அட்டண்டன்ஸ் ஹேண்டில் பண்ணுறது, எக்ஸல் ஒர்க்கு, இந்த மாதிரியான ஒர்க் தான் இருக்கும். லொக்கேஷன் வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருப்பாலை. உங்களுக்கு நாலேஜ் வந்து எக்ஸல் அண்ட் சூப்பர்வைசிங் நாலேஜ் இருந்தால் போதும். அடுத்து வந்து ஒரு ஃபர்னிச்சர் ஷோரூமில் வந்து சேல்ஸ் கம் சிஸ்டம் ஒர்க் கேட்டிருக்காங்க. 1 to 2 years experience, starting 12 to 14 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டைமிங் ரொம்பவே கம்மி தான். 9:30லேருந்து 6:30 வரைக்கும் ஃபீமேலுக்கும், 30லேருந்து 8 ஓ கிளாக் வரைக்கும் மேலுக்கும் சொல்லியிருக்காங்க. சிம்மக்கல் லொக்கேஷன். சிஸ்டம் ஒர்க்கு, சேல்ஸு, டெலிகாலிங்கில் கொஞ்சம் பேசிக்காக எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. சேல்ரி 12,000 வந்து 14,000 வரைக்கும் வரும், ப்ரொவைட் பண்ணுறாங்க. அடுத்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் சப்ளை பண்ணுற கம்பெனியில் வந்துட்டு சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. இது நைட் ஷிஃப்ட் மட்டும் தான் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. மேல் தான் அப்ளிகபிள். 2 இயர்ஸ் சூப்பர்வைசிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கணும். ஸ்டார்டிங்கே சேலரி 15,000லேருந்து 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நைட் ஷிஃப்ட்ன்றப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா நைட்டு 7 மணிக்கு போனால் காலையில் 7 மணி ஆயிரும். லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா நத்தம்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் சர்க்கிள்ஸில் தான் வரும். ஸோ நத்தமில் இருக்கவங்க தான் ப்ரிஃபரபிள். அடுத்து வந்து ஒரு ஏசி ஷோரூமில் டெலிகாலிங் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் தான் எலிஜிபிள். ஸ்டார்டிங்கே சேலரி 10,000 சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா 12 வரைக்கும் போவாங்க. சண்டே லீவுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் then timing பார்த்தீங்கன்னா 10 to 7 வரைக்கும் இருக்கும். ஏஜ் லிமிட் பிலோ 35 தான். நார்மலாக ஏசி சேல்ஸ்க்குரியது, சர்வீஸ் கால்ஸ்க்குரியது, இந்த மாதிரி தான் இருக்கும். ப்ளஸ் வந்து பேசிக்காக எக்ஸலில் நாலேஜ் இருக்குன்றதையும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் வந்து மதுரை எல்லிஸ் நகரில் வரும். இந்த மாதிரியான மதுரை ஜாப் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா NRG ரெக்ரூட்டர் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு தேடுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye guys.